Friends, T N P S C group ஃபோருக்கு prepare பண்ணுறது ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த மார்ச் ஒன்றாந்தேதி இன்னையில இருந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூ சிலபஸில் இருந்து பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல். சரியா? அந்த சிலபஸ் வைஸ் பார்க்கலாம். இப்போ பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் எங்கெல்லாம் நாம் படிக்கணும் அப்படின்னா, ஆறாவது வகுப்புலேருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புதிய தமிழ் புத்தகங்கள் இருக்கக்கூடிய வினாக்கள் தான். அது புத்தகத்துக்கு உள்ளே இருக்கலாம், புத்தகத்துக்கு வெளியே இருக்கலாம். நம்ம வந்து புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மொத்தத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ நம்ம சேனலை இனிமேல் ஃபுல்லாகவே கண்டினியூஸாக நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் ஃபர்ஸ்ட்டு இன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். சரியாம்மா? இந்த வீடியோவில் நாம் new syllabus Tamil, அந்த தமிழுக்கு புதிய மா மாற்றி அமைக்கப்பட்டது இருக்கு இல்லையா, அந்த சிலபஸ்ல இருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ அலகு ஒன்று இலக்கணம். இதில் ஃபர்ஸ்ட்டாக நமக்கு கொடுத்துருக்கிறது பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல். சரியா? பிரித்தெழுதல் சேர்த்து எழுதுதலே ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம கண்டிப்பாக படிக்க வேண்டியது எங்கே எங்கே எந்த பகுதியில் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுலேருந்து பத் ப பத்தாவது வகுப்பு இருக்கிற இருக்கக்கூடிய தமிழ் புத்தகம். சரியா? இது புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டையும் நம்ம சேர்த்து படிக்கணும். ஏன்னா சில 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 கொஷின்ஸ் வந்து பழைய புத்தகத்துலேருந்து கேட்குறாங்க. சரி, இப்போ நாம இந்த வீடியோவில் புதிய புத்தகத்திலிருந்து பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. நிலவென்று, நிலவு கூட்டல் என்று. இதை எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா, சே சேர்த்து எழுதணும்னா நிலவென்று. சரியா? நிலவு கூட்டல் என்று அப்படிங்கிறத நிலவென்று. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஆறாவது வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து தான் நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். ஒரு சில கொஷின்ஸ் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் மாற்றி எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆறாவது வகுப்பு தரம் அப்படிங்கும்போது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், பட் இம்பார்ட்டன்ட் ஆனது. சரியா? அதனால நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்னா தமிழ் எங்கள், இல் கூட்டல் ஏ இல்லை வந்துடும் இல்லையா? ஸோ தமிழ் எங்கள். அமுது கூட்டல் அமுதென்று அப்படிங்கிறத எப்படி பிரிச்சு எழுதணும்னா அமுது கூட்டல் என்று, அமுதென்று அப்படின்னா அமுது கூட்டல் என்று. அதே மாதிரி செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். இது இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா பண்பு தொகையில வரும். செம்மை கூட்டல் பயிர், செம்பயிர். அடுத்த வினா பார்க்கலாமா? செந்தமிழ் அப்படின்னா எப்படி பிரிச்சு எழுதுவோம்? செம்மை கூட்டல் தமிழ், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். மேபி இதை பிரிச்சு எழுதி நமக்கு சேர்த்து எழுதுங்க மாதிரியும் வினாக்கள் கேட்கலாம். அதுக்கடுத்து பாருங்க, பொய் அகற்றும். பொய் அகற்றும் அப்படின்னா பொய் கூட்டல் அகற்றும். இது ஆறுல இருந்து ஆறாவது வகுப்புல ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் மூணு டேர்மும் சேர்த்து நம்ம வந்து வினாக்கள் பார்க்குறோமா? சரியா? ஆறாவது வகுப்பு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா லெசன்ல இருக்கிறதையும் நம்ம கம்பைன் பண்ணியிருக்கிறோம். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டு இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க போற நியூ சிலபஸ்ல இருந்து படிக்க போறது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஆஹ் இன்னிலிருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. இடப்புறம், இடது கூட்டல் இடம் கூட்டல் புறம். சரியா? இது என்னன்னா இடப்புறம்.
அப்புறம் சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. இது எல்லாமே ஈஸி தானே, அதனால நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை, சக் டக்குன்னு போய்க்கலாம். இதுவே புணர்ச்சி விதிகள் வரும் பொழுது நம்ம புணர்ச்சி விதிகள் பன்னெண்டாவது வகுப்புல தான் இருக்குது, பதினொன்று பன்னிரெண்டுல தான் புணர்ச்சி விதிகள் இப்படி பிரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். சரியா? ஸோ பத்தாவது வகுப்பு ஒன்பதாவது வகுப்புக்கு மேலே இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கும்போது ஒரு சில புணர்ச்சி விதி விதிகளையும் நம்ம படிச்சுக்கலாம். சரியா? சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ் இத்து வந்திருக்கும். சரியா? கணினி தமிழ். அப்புறம் பாருங்க, வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. இப்போ நமக்கு வினாக்கள் வந்து இந்த மாதிரி டைரக்டாகவும் கேட்கலாம், இல்லை அப்படின்னா சரியான அந்த ஒற்றுப்பிழையை கண்டறிக, ஒற்றுப்பிழை இல்லாத தொடரை கண்டறி, அந்த மாதிரி நமக்கு வினாக்கள் கேட்பாங்க. சரியா? இப்படிதான் இருக்குன்றது இல்லை, பட் இது எல்லாமே நமக்கு புத்தகத்துல கொடுத்துருக்கக்கூடிய வினாக்கள். பொற்கோட்டு என்பதனை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் கூட்டு, பொன் கூட்டல் கோட்டு. அப்புறம் பாருங்க, கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். சேர்த்து எழுதணும்னா கொங்கலர். அவன் கூட்டல் அலி போல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவன் அலி போல். அவன் கூட்டல் அலி அவன் அலி போல். அடுத்து பார்த்தலாமா? நன்மாடங்கள். நன்மாடங்கள்னா நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தின் இடையே அப்படின்னா நிலத்தின் கூட்டல் இடையே. நம்ம புத்தகத்துக்கு உள்ள பின்னாடி உள்ளது தானே, ஸோ நம்ம வந்து சீக்கிரமாகவே படிச்சு போய்க்கலாம். உள்ளுக்குள்ள இருக்கும்போது நம்ம யோசிச்சு டெஸ்ட் மாதிரி எழுதணும். ஸோ போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து டெஸ்ட் எழுதலாம். சரியா? ஸோ முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி எப்படி வரும்? நில ஒளி. நிலா கூட்டல் ஒளி நில ஒளி. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம், தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள், வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும், தரை கூட்டல் இறங்கும் அப்படின்னா தரை இறங்கும். ஸோ நம்ம சின்னதாக ஹின்ஸ் மாதிரி குறித்து வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் போட்டிருக்கிறேன் நோட்டில். ஒரு நோட்டு போட்டு அதில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்னு போட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து first term, second term, third term மூணு டேர்மில் இருக்கக்கூடிய book back question syllabus wise தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். தரை கூட்டல் இறங்கும், சின்ன ஹைஃபன் போட்டு தரை இறங்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்கனாலே உங்களுக்கு போதும், ஃபுல்லாக எழுதிட்டு இருக்க வேண்டியது இல்லை. வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். கண்டறி, கண்டு கூட்டல் அரி. ஓய்வர, ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஏனென்று. சரியா? ஏனென்று.
ஔடதமாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஔடதம் கூட்டல், இதாவது ஔடதம் கூட்டல் ஆம், அதை ஔடதமாம். ஔடதம்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா மருந்து அப்படின்னு வரும். ஓகே, அடுத்தது பாருங்க, ஆழக்கடல். ஆழக்கடல் அப்படின்னா ஆள் கூட்டல் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளிதான். நீலம் கூட்டல் வான் அப்படின்னா நீலவான். அடுத்தது பாருங்க, இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாது இயங்கும். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த, நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், அ கூட்டல் உருவம். சரியா? அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அ கூட்டல் உருவம். அப்புறம் பாருங்க, மருத்துவம் கூட்டல் துறை, இது தெரிஞ்சதுதானே மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க என்ன சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் செயல் இலக்க. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுவது இடம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எல்லாம் அப்படின்னா என்னமா? இடமெல்லாம். மாசர, மாசு கூட்டல் அற, மாசர என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. அப்புறம் குற்றம் இல்லாதவர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர். சரியா? சிறப்பு கூட்டல் உடையார் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். அடுத்து பாருங்க, கைப்பொருள் அப்படின்னா அதை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? கை கூட்டல் பொருள், கைப்பொருள், கை கூட்டல் பொருள். மானம் இல்லா, மானம் கூட்டல் இல்லா அப்படின்னா மானம் இல்லா. அடுத்தது பார்க்கலாமா? பசி இன்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. ஓகே, அடுத்து பாருங்க, படிப்பறிவு. அதை எப்படி பிரிச்சு எழுதணுமா? படிப்பு கூட்டல் அறிவு. பரிவு இல்ல அறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. அப்புறம் பாருங்க, காடு கூட்டல் ஆறு காட்டாறு. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. அறிவு கூட்டல் உடைமை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் அப்படின்னா இவை எட்டும், இவை கூட்டல் எட்டும், இவை எட்டும். அடுத்தது பாருங்க, நன்றி அறிதல். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். நன்றி அறிதல்னா நன்றி கூட்டல் அறிதல். அடுத்தது பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. பொறை கூட்டல் உடைமை, பொறையுடைமை. அப்புறம் பாருங்க, பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டு கூட்டல் இசைத்து, பாட்டிசைத்து. அப்புறம் வந்து கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்குனா கண் கூட்டல் உறங்கு பிரிச்சு எழுதணும்.
வாழை இலை, வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி. கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. பொங்கல் கூட்டல் அன்றுனா எப்படி எழுதணும்? பொங்கல் அன்று. அதே மாதிரி போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை போகி பண்டிகை. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருள் உடைமை, பொருள் கூட்டல் உடைமை. நம்ம இதிலே பார்த்துட்டோம் இல்லையா? அறிவுடைமை பார்த்துட்டோம், பொருளுடைமை பார்த்தாச்சு, பொருள் உடைமை, பொருள் கூட்டல் உடைமை. அப்புறம் பாருங்க, உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தல்ல கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா என்பதனை சேர்த்தல்ல கிடைக்கும் சொல் பயனிலா. அடுத்தது பார்க்கலாமா? கல் எடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. கல் எடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நானிலம் படைத்தவன் அந்த பாடப்பகுதி. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுதும்போது என்ன கிடைக்கும்? நாடென்ற. நாடு கூட்டல் என்ற நாடென்ற. அடுத்தது பாருங்கம்மா, களம் ஏ கூட்டல் ஏரி. களம் கூட்டல் ஏரி களமேரி. களம் கூட்டல் ஏரினா எப்படி சேர்த்து எழுதணும்? களமேரி. அடுத்தது பார்க்கலாம். கதிர் சுடர், கதிர் கூட்டல் சுடர். கதிர் சுடர்னா கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சடக்கி அப்படின்னா மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் பெருவானம். பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்னது? அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலைனா அடிக்கும் அலை. வணிகம் கூட்டல் சாத்து அப்படின்னா வணிக சாத்து. வணிகம் கூட்டல் சாத்து வணிக சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. பண்டம் கூட்டல் மாற்றுனா என்னமா? பண்டமாற்று. அடுத்தது பாருங்க, மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு. மின்னணு மின் கூட்டல் அணு. அடுத்தது பாருங்க, விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. விரிவடைந்தனா விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. நூலாடைனா நூல் கூட்டல் ஆடை. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்து எழுதும்போது என்ன கிடைக்குமா? எதிரொலிக்க. இரு வராது, சரியா? ஓகே. தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம் உயிர். தம் கூட்டல் உயிர், சரியா? தம் கூட்டல் உயிர்னா தம் உயிர். அடுத்த வினா பார்த்துடலாமா? இன்புற்று கூட்டல் இருக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புற்றிருக்க. இன்பு இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க.
அடுத்தது பார்த்துடலாம். தான் என்று, தான் கூட்டல் என்று, தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும், எளிதாகும். சரியா? எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். அடுத்தது பாருங்க, பாலை எல்லாம் அப்படின்னா பாலை கூட்டல் எல்லாம். பாலை கூட்டல் எல்லாம்னா எப்படி எழுதணும்? பாலை எல்லாம். அடுத்து பார்க்கலாம். இனிமை கூட்டல் உயிர் என்னும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர், அல்லது இன்னுயிர்னா இனிமை கூட்டல் உயிர். அப்புறம் மலை கூட்டல் எல்லாம், மலை கூட்டல் எல்லாம், மலை கூட்டல் எல்லாம் அப்படின்னா மலையெல்லாம். இல் எல்லாம் இல்லை, எல்லாம் அப்படின்னு வந்தாதான் சி ஆப்ஷன் வரும். இங்கே மலையெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இந்த வீடியோவில் நம்ம ஒரு எழுபத்தொம்போது கொஷின் பார்த்தோம்ல, இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நம்ம நியூ சிலபஸ் படி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதத்துலேருந்து நம்ம தொடர்ந்து ஒரு மூணு மாதம் படித்தோம்னாலே ஈஸியாக நம்மளால் போர்ஷன்ஸையும் கவர் பண்ண முடியும், தரவாக முடியும். நிறைய டைம் இருக்குது, அதனால் பதட்டம் இல்லாமல் நல்லாவே படிக்கலாம். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு சிலது மறக்கக்கூடியதை. தொடர்ந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப நன்றி. நாம் அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதே மாதிரியே ஆறாவது வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இந்த மாதிரி ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியது வினாக்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது புத்தகத்துக்குள்ளேருந்து எப்படியெல்லாம் கேட்கலாங்கிறத நம்ம தேர்வு மாதிரி வச்சு நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் ஃபுல்லாக தொடர்ந்து பார்க்கணும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஆசையாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் போட்டிருக்கோம், இதனால யாருக்கும் ஒருத்தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நாம் வந்து சந்தோஷமாக அடுத்த வீடியோவை இன்னும் நல்லா போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கல இது நல்லா இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்லைக்கும் பண்ணுங்கள், ஏதாவது ரியாக்ஷன் கொடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அடுத்து ஆறாவது வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்கள் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். நிறையா பேர் நீங்கள் பார்த்து லைக் கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு என்னையே அறியாமல் ஒரு ஆர்வம் வரும், எனக்கும் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஸோ நாம் தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன், நீங்களும் தொடர்ந்து படிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.